வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பா பட்டத்திற்கு ஏற்ற 6 நெல் ரகங்களை பத்தி தான் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் ஒரு பட்டன் எனேபிளா இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா காற்று மற்றும் மழை காலங்களுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளான ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாம நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு இந்த நெல் ரகத்தை நீங்க பயிர் செய்யலாம். நீர்ல ஒரு 10 நாட்கள் வரைக்கும் மூழ்கி இருந்தாலும் சரி தண்டுகள் பார்த்தீங்கன்னா அழுகாத இருக்கும். ஸோ அந்த வகையான நெல் ரகங்களை பத்தி தான் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறோம். வாங்க போய்க்கலாம். ஆறாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளை பொன்னி. இதனோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா 135 நாள்ல இருந்து ஒரு 140 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். நடவு செய்யும் பருவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா பின் சம்பா. மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியா பாத்தீங்கன்னா 1.8 டன்னுல இருந்து 2.3 டன் வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாங்க. இதனோட தூர் கட்டும் திறன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 15ல இருந்து 25 தூர்கள் வரைக்குமே கட்டும். ஒரு நெற்கதிர்ல 280ல இருந்து 350 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 1800 ரூபாயில இருந்து ஒரு 2700 ரூபாய் வரைக்கும் விற்குங்க. பூச்சி தாக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு, தண்டு துளைப்பானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி. நோய் அப்படின்னு பாத்தீங்கன்னா தும்ரோ வைரஸ், இலை உறை அழுகலுக்கு ஒரு சிறப்பான ஒரு எதிர்ப்பு சக்தி உடையது. மழை மற்றும் காற்றடிக்கும் காலங்களில் இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சாயுமான்னு கேட்டீங்கன்னா சாயறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு கம்மி தாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாம இந்த அரிசி பாத்தீங்கன்னா சமையலுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். பெரும்பாலும் இந்த வெள்ளை பொன்னின்னு சொல்லக்கூடிய இதை சமையலுக்கு தான் பயன்படுத்துவாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மகத்துவமான ஒரு நெல் ரகங்க. ஸோ சம்பா பட்டத்துல இந்த நெல் ரகத்தை நீங்க தைரியமா பயிர் பண்ணலாம். விவசாயிகளுக்கு ஒரு நம்பகத்தன்மை உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வெள்ளை பொன்னி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. ஸோ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா சம்பா சாகுபடிக்கு பிளான் பண்ணியிருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வெள்ளை பொன்னியை சாகுபடி பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்ல மகசூல் கொடுக்கும், நல்ல லாபத்தையும் ஈட்டி கொடுக்கும். ஐந்தாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா IR 20. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்ல இருந்து ஒரு 135 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். நடவு செய்யும் பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பின் சம்பாக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 டன்ல இருந்து ஒரு 2.5 டன் வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாங்க. ஒரு நெல் பயிர்ல எவ்வளவு தூர்கள் கட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15ல இருந்து ஒரு 25 தூர்கள் வரைக்கும் வர வைக்க முடியும்.
ஒரு நெல்கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 280ல இருந்து ஒரு 350 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1800 ரூபாயும் அதிகபட்சமாக உங்களுக்கு 2300 ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாம். 75 கிலோ நெல்லின் விலை. பூச்சி தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு, தத்து பூச்சிக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தும்ரோ வைரஸ், இலை உரை அழுகலுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். குறிப்பு, இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா மழை மற்றும் காற்றுக்கு சாயுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சாயறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சமையலுக்கு மிகவும் சுவையாக இருக்கும். அரிசி வெள்ளை நிறத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். சமையலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே போல அருமையா இருக்கும். ஸோ பொன்னி அரிசி மாதிரி தான் இந்த அரிசியும் பார்த்தீங்கன்னா IR 20ன்னு சொல்லக்கூடிய அரிசியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையா இருக்கும். ஸோ சமையலுக்கு நெல் விவசாயம் பண்ற விவசாயிகள் கண்டிப்பா இந்த IR 20ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை நீங்க வாங்கி பயிர் பண்ணி பாருங்க. நல்ல மகசூலும் கொடுக்கும், நல்ல ஒரு சுவையான ஒரு நெல் ரகமும் கூட. ஸோ மறக்காம இந்த நெல் ரகத்தையும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தபடியா பார்க்க போறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்காவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா CR 1009 பொன்மணின்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 150 நாள்ல இருந்து ஒரு 160 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வருங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பின் சம்பாக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளாக இருக்கும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.2 டன்ல இருந்து 2.5 டன் வரைக்கும் நீங்க ஒரு ஏக்கருக்கு மகசூல் எடுக்கலாங்க. தூர்க்கட்டும் திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15ல இருந்து 25 தூர்கள் வரைக்கும் இந்த நெல் ரகத்தை நீங்க வர வைக்க முடியும். இதனோட நெல்கதிர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீண்டமாவே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா 280ல இருந்து ஒரு 350 நெல்மணிகள் வரைக்குமே ஒரு கதிர்ல காணப்படுங்க. பூச்சி தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு, தத்து பூச்சிக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா CR 1009 பொன்மணின்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. நோய் தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தும்ரோ வைரஸ், இலை உரை அழுகலுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகங்க. குறிப்பு, இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா வெள்ளத்திலேயே மூழ்கி 10 to 15 நாள் இருந்தாலும் அதனோட தண்டுகள் அழுகாது, பயிரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழுகி போகாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த CR 1009 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு கண்டிப்பா இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். ஸோ உங்க வயல் நீர்பிடிப்பு பகுதியை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க இந்த CR 1009 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை வாங்கி நீங்க பயிர் பண்ணலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகங்க. மூன்றாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை Co 43 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்ல இருந்து ஒரு 140 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துருங்க. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பின் சம்பாக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.3 டன்ல இருந்து 2.7 டன் வரைக்கும் நீங்க ஒரு ஹெக்டருக்கு மகசூலா எடுக்கலாங்க.
தூர்க்கட்டும் திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15ல இருந்து 35 தூர்கள் வரைக்குமே வர வைக்க முடியும். ஒரு நெல்கதிரில் எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 280ல இருந்து 350 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2300 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். 75 கிலோ நெல்லின் விலை. பூச்சி தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு புழு, தத்து பூச்சிக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தும்ரோ நோய், இலை உரை அழுகலுக்கு, இலை உரை கருகளுக்கும் இந்த ஒரு நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சூட்டப்பான ஒரு நெல் ரகம். குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை கோ 43ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மழை மற்றும் காற்றை தாங்கக்கூடிய திறன் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்குங்க. மழை மற்றும் காற்றோட தாக்கத்தை சாயாத வண்ணம் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊன்றி நிற்கும். அதனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க இந்த சம்பா பட்டத்துல இந்த நெல் ரகத்தை நீங்க தாராளமா பயிர் பண்ணலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை கோ 43ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். இரண்டாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா BPT 5204 Andhra பொன்னின்னு சொல்லுவாங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா தமிழகத்துல நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை தான் பயிர் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டை ரகங்க. அதாவது காற்று மற்றும் மழைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சாயாது, அதிகப்படியான வளர்ச்சியும் இருக்காது. அதனால பார்த்தீங்கன்னா சம்பா பட்டத்துல இந்த நெல் ரகத்தை தாராளமா பயிர் பண்ணுவாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 155ல இருந்து 160 நாட்களுக்குள்ள அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பின் சம்பாக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 2.5 டன்னுல இருந்து 2.8 டன் வரைக்கும் நீங்க ஒரு ஏக்கருக்கு மகசூலாக எடுக்கலாங்க. தூர்க்கட்டும் திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15ல இருந்து 45 தூர் வரைக்குமே கொண்டுட்டு வர முடியும். ஒரு நெல்கதிரில் எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250ல இருந்து 300 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. இந்த நெல் ரகத்தினோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 1500 ரூபாயில இருந்து அதிகபட்சமா உங்களுக்கு 2500 ரூபாய் வரைக்கும் கிடைக்குங்க. பூச்சி தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துல அதிகப்படியான பூச்சி தாக்கம் இருக்கும், நோய் தாக்கம் இருக்கும். இதுல பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு, புகையான், தத்து பூச்சிக்கு ரொம்பவே ஒரு எதிர்ப்பு சக்தி குறைவுன்னு தான் சொல்ல முடியும். ஸோ நோய் தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தும்ரோ வைரஸ், இலை உரை அழுகலுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எதிர்ப்பு திறனும் கம்மி தான். ஸோ குறிப்பு, இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா இது சம்பா மசூரி என்னும் அழைக்கப்படுகிறது. இது ஒரு பிரபலமான ஒரு நெல் ரகமும் கூட. காற்று மற்றும் மழைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சாயவும் சாயாது. அது மட்டும் இல்லாமல் மிக மிக குட்ட வளர்ச்சியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபிடின்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். முதலாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ADT 46ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்ல இருந்து ஒரு 135 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பின் சம்பாக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளான ஒரு நெல் ரகங்க.
மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியாக 2.7 டன்னுலேருந்து 3.1 டன் வரைக்கும் நீங்கள் மகசூல் எடுக்கலாங்க. இதனோட தூர்க்கட்டும் திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15லேருந்து 65 தூர் வரைக்குமே கொண்டுட்டு வர முடியும். ஒரு நெல்கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250லேருந்து 300 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500 ரூபாயும் அதிகபட்சமாக நீங்கள் 2300 ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். பூச்சி தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு புழு, தத்து பூச்சிக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகங்க. நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தும்ரோ வைரஸ், இலை உறை அழுகலுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூட்டபிளான ஒரு நெல் ரகம் தாங்க. ஸோ குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ADT 46 நெல் ரகத்தின் தண்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வலிமையாக இருக்கும். இதனால பார்த்தீங்கன்னா மழை மற்றும் காற்றுக்கு இந்த நெல் ரகம் சாயுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாயாது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை பயிர் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா மழை காலங்களுக்கும் சம்பா பட்டத்துக்கு ரொம்பவே ஒரு ஒத்து போகிற ஒரு நெல் ரகம் கூட. ஸோ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா டவுட் இருக்கும், நம்ம சொல்லியிருக்கிற இந்த நெல் ரகத்தை நம்ம எந்த நெல் ரகத்தை நம்ம நெல்வாயில போடலான்ட்டு. ஸோ எதனாச்சும் ஒரு நெல் ரகத்தை நீங்கள் கரெக்டாக டிசைட் பண்ணி வச்சுக்கோங்க. டிசைட் பண்ணி வச்சுட்டு சம்பா பட்டத்தில் பயிர் பண்ணுங்க. ஸோ நல்ல மகசூலை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும் குட்டியாக ப்ளூ கலரில். ஸோ அதையும் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. திருவண்ணாமலை, போலூர், வளத்தி, வேட்டவலம், செஞ்சி, அவலூர்பேட்டை, செய்யாறு, சேத்துப்பட்டு, விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை, தேசூர், ஆரணி இதில் உள்ள வேளாண்மை விற்பனை கூடத்தின் விலை நிலவரங்களை பற்றி நீங்கள் டெய்லி அப்டேட்டடாக தெரிஞ்சுக்கலாம் இந்த மாதிரியான விலைப்பட்டியல. ஸோ அதன் மூலயமா நீங்கள் எந்தெந்த நெல் ரகம் எவ்வளோ எவ்வளோ ப்ரைஸ் போயிட்டுருக்கு அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் பயிர் பண்ணுறதால உங்களுக்கு நல்ல லாபமும் கிடைக்கும். ஸோ எந்த நெல் ரகம் அதிகமாக விலை விற்காதுன்னு தெரிஞ்சு நீங்கள் நட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு லாஸில் தான் போய் முடியும். அதனால் மார்க்கெட்டில் ரொம்பவே வரவேற்பு உடைய ஒரு நெல் ரகங்களை நீங்கள் தேர்வு செஞ்சு பயிர் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல விலையும் விற்கும், நல்ல மகசூலும் கிடைக்கும், அதே போல் நல்ல லாபமும் எடுக்கலாம். அதற்கான வழிமுறைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, இப்போ சொன்ன தகவல் அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கூடவே லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோவை அடுத்த ஒரு விவசாயிக்கு ஷேர் பண்ணிடுங்க, அவருக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ நிறைய விவசாயிகளுக்கு நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ எந்த ஒரு விவசாயம் ஜாயின் பண்ண மாட்டீங்க, முடிஞ்ச அளவுக்கு ஜாயின் பண்ணுங்க. Thank you, bye, tata.